இப்போ உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க யாரை குற்றப்படுத்துறீங்க? நீங்க தலைவனா தலைவியா அப்படின்றது இப்ப கண்டுபிடிச்சிடலாம். தலைவனா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். தலைவியா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். எதுல தெரியுமா? எதுல கண்டுபிடிக்கலாம்னா, ஒருவன் உண்மையான தலைவனா இல்லைன்னா எல்லாரையும் குற்றப்படுத்துவான். என்ன குற்றப்படுத்துவான்னா, ஃபேன் இல்லை, லைட் இல்லை, எனக்கு தூங்கல்ல, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு உண்மையான தலைவன் வந்து, இல்ல ஃபேன் இல்லைன்னா கூட நான் படிச்சிருக்கலாம், லைட் இல்லைன்னா கூட என்ன நான் வெளியே வந்து படிச்சிருக்கலாம். அவ அந்த ஒரு உண்மையுள்ள தலைவன் யாரை தான் குற்றப்படுத்துவான் சொல்லுங்க? தன்னை தான் குற்றப்படுத்துவான். நான் தான் சரியில்லை, நான் செஞ்சிருக்கலாம், நான் பண்ணியிருக்கலாம். இப்போ உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க மனசாட்சிக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க யாரை குற்றப்படுத்துறீங்க? நீ மட்டும் காலையில ஒரு காஃபியை கொடுத்து எழுப்பி விட்டுருந்தேன்னா நான் எங்க போயிருப்பேன் தெரியுமான்னு கணவனார் சொல்லியிருப்பாரு. மனைவி என்ன சொல்லுவேன், அதென்ன நீங்க மட்டும் காலையில என்ன செல்லமா அப்படியே தங்கமா எழுப்பி இருந்தீங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு நான் சக்கரமா சுத்தி இருப்பேன்னு வாங்க. ஆமா, நம்ம ஒவ்வொருத்தரும் தலைவன் தலைவியினுடைய லிஸ்ட்ல வர்றதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் போல. ஆமேன். வேதம் யோசேப்பை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரர்கள் தன்னை விற்று போட்டார்கள். இவ்வளவு பெரிய பாடுக்கு அவன் காரணமா. நானா சகோதரிடத்துல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என்னை இவ்விடத்திற்கு விற்று போட்டதை நினைத்து நீங்க என்ன பண்ணாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ஜீவ ரட்சணை செய்யும்படியாக கர்த்தர் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். எவ்வளவு பெரிய தலைவன் பாருங்க. நெகேமியாவை குறித்து வேதம் சொல்லுது. என்ன சொல்றாரு தெரியுமா? நான் அவர் தப்பு பண்ணவே இல்லை, அவர் எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. ஆனா ஜெபம் பண்ணும் போது எப்படி என்ன ஜெபம் பண்றாருன்னா, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். மிஸ்டேக் யார் மேல? மிஸ்டேக் யார் மேல? என் மேல. நீங்க தலைவன் ஆகணுமா சிஸ்டர், தலைவி ஆகணுமா சிஸ்டர்? மிஸ்டேக்கை யார் எடுத்துக்கணும் சொல்லுங்க? அந்த குணம் வருமா உங்களுக்கு? அந்த குணம் வருமா? இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு தோணணும். இப்படி நான் விட்டுட்டேனேன்னு உங்களுக்கு தோணணும். இப்படி நான் இருந்திருக்க கூடாதுன்னு தோணணும். நான் இந்த மாதிரி நான் தான் செஞ்சேன், நான் தான் ஜெபம் பண்ணல, நான் கொஞ்சம் இறங்கி போயிருக்கலாம், நான் கொஞ்சம் உற்சாகமா இருக்கலாம், நான் கொஞ்சம் தூங்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களைத்தான் நீங்க என்ன பண்ணணும், உங்களை நீங்க வந்து குறைவா உங்களை நீங்க கரெக்ட் பண்ணி நான் தான் சொல்ற வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சியை ஒருவராலும் தடுக்கவே முடியாது, தடுக்கவே முடியாது.